அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 39, இறைமாட்சி, குறள் எண் 383. குறள்: தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. பொருள்: தூங்காமை. இந்த இடத்துல வள்ளுவர் தூங்காமைனா தூங்கக்கூடாதுங்கிறத மட்டும் சொல்லலை. ஒரு செயலை மேற்கொள்ளக்கூடிய அரசனாகப்பட்டவன் விழிப்புணர்வோடு இருந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. கல்வி கற்றோம் முடித்தோம் அப்படிங்கிற அளவில் இல்லாமல் தொடர்ந்து கற்க வேண்டும். ஏன்னா மக்களை காக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அரசனாகப்பட்டவர் தொடர்ந்து கற்றலை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக மூன்றுல கல்வியை இரண்டாவது இடத்துல வைக்கிறார். துணிவுடைமை, விழிப்புணர்வோடு செயல்படுறாரு, கல்வி அறிவு பெற்றவராகவும் அரசர் இருக்கிறாரு. ஆனால் அரசரிடத்துல துணிவின்மையில் ஒரு துணிவு இல்லைன்னா, தைரியம் இல்லைன்னா அவரால் மக்களால் அரணை ஏற்படுத்தி எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாக்க முடியாது. அந்த இடத்துல அவருடைய தூங்காமை, விழிப்புணர்வும் கல்வியும் கை கொடுக்காது. அவருக்கு அந்த தைரியம் வேணும். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை, அந்த மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய அந்த தைரியங்கிறது, அந்த மன ஆற்றல், மன வலிமைங்கிறது அவரை வழிநடத்தும். இந்த மூன்றுமே எப்பொழுதும் நிலத்தை ஆளக்கூடிய அரசனாகப்பட்டவருக்கு, வேந்தருக்கு எப்பொழுதுமே மூன்றுமே கை கொடுக்க வேண்டும். அந்த மூன்றிலும் அவங்க எப்பவுமே நிலைத்து நிற்கணும்னு வள்ளுவர் சொல்றார். அடுத்தது நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கையை பார்த்தோம்னா, வள்ளுவர் திருக்குறளை கவனிச்சோம், அதனுடைய பொருளை கவனிச்சோம். நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கையில பார்த்தோம்னா, அடுத்தவங்களை வழி நடத்த வேண்டாம், முதல்ல நம்மளை நாம வழி நடத்திப்போம். நம்மை நாம் வழி நடத்தி கொள்வதற்கு விழிப்புணர்வோடு நாம் செயல்படணும், தொடர்ந்து கற்க வேண்டும், துணிவுடன் செயலாற்ற வேண்டும். அடுத்தவங்களை வழி நடத்துறதுங்கிறது வேண்டும், வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் முதன்மையாக முதல்ல நாம் நம்மளை வெல்வோம், நம்மளுடைய தேவையற்ற மனச்சிந்தனைகளை வெல்வோம். அதுக்கு இந்த மூணும் அரசனுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒரு சாமானிய குடிமக்கனாகிய நமக்கும் மிக மிக முக்கியம்னு வள்ளுவர் சொல்றாரு. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. நிலத்தை ஆள்பவர்க்கு மட்டும் இது அவசியம் இல்லை, அவங்களுக்கு மட்டும்தான் அவசியம் கிடையாது. தன்னை ஆள நினைக்கக்கூடியவர்களையும், அடுத்தவங்களை ஆள நினைக்க வேண்டியது அப்புறம், தன்னை ஆள நினைக்கணும், முதல்ல நம்மளை நாம வழி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை தன்னுடைய வாழ்க்கையில் முக்கிய குறிக்கோளாக இதை கடைபிடிக்கணும்னு வள்ளுவர் நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறார். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. நன்றி.